எல்லாருக்கும் வணக்கம். வீடியோ பார்த்துட்டு இருக்கிற நீங்கள் மற்றும் உங்கள் குடும்பத்தில் இருக்கிற அனைவரும் சந்தோஷமாக இருக்கணும்னு வேண்டிக்கிறேன். இன்றைக்கி பிரம்ம முகூர்த்த பூஜையோட இருபத்தி நான்காம் நாள். வழக்கம் போல் காலையில் எழுந்திரிச்சு குளிச்சுட்டு கோலம் போட்டு நேராக சாமி ரூமுக்கு வந்துட்டேன். சாமி படம் எல்லாத்துக்கும் பூவெல்லாம் எடுத்து வச்சு அலங்காரம் பண்ணேன். விளக்கேற்றுறதுக்கு ரெடி பண்ணிவிட்டு பூஜையை ஆரம்பிச்சிட்டேன். இன்றைக்கி தேய்பிறை அஷ்டமி. பைரவரை பற்றி ஒரு சில வரிகள். சிவனின் அறுபத்தி நாலு அவதாரத்தில் ஒரு அவதாரம் பைரவர் அவதாரம். சனி பகவானுக்கே குரு யாருன்னா பைரவர் தான். ஒரு சின்ன சம்பவம். சிவனுக்கும் அஞ்சு தலை தான், பிரம்மாவுக்கும் அஞ்சு தலை தான். இதில் பார்வதி தேவி குழப்பம் அடைஞ்சு ஒரு நாள் பிரம்மா வரும்போது சிவன்னு நினச்சிக்கிட்டு எழுந்திரிச்சுன்னு கும்பிட்றாங்க. இந்த சம்பவத்தை பிரம்மா ஒரு இடத்துல சொல்லி கேலியும் கிண்டலும் பண்ணுறாரு. இவரோட ஆணவம் கிண்டல் எல்லாத்தையும் அடக்கிறதுக்காக பைரவரை தோற்றுவிக்கிறாரு. பைரவர் வந்து தன்னோட நகை நுனியால் பிரம்மாவோட அஞ்சு தலையில் ஒரு தலையை கிள்ளி எடுத்துடுறாரு. அதுக்கப்புறம் தான் இவரோட பிரம்மாவோட ஆணவம் அடங்குச்சு. அன்னையிலேருந்து நான்முகன் ஆயிட்டார். இவர் ந தலையை கிள்ளினதால் இவருக்கு பிரம்மகத்தி தோஷம் பிடிச்சிருச்சு. நேராக காசிக்கு போகிறாரு. அம்பாளை வழிபட்டு அதிலேருந்து நிவர்த்தி ஆகுறாரு. அங்கேயே தங்கி காசிக்கு காவல் தெய்வமாக ஆயிட்டார். ஆதிசங்கரர் தான் முதல் முதல்ல அஷ்டமி பூஜையை தோற்றுவிச்சவர். தேங்காயில் மூணு கன்று இருக்குது. அதில் விளக்கு வச்சிங்கன்னா ரொம்ப ரொம்ப நல்லது. ஓம் கால காலாய வித்மகே கால தீதாய தீமகி தன்னு கால பைரவ பிரச்சோதயா. இந்த மூணு வரி மந்திரத்தை நூற்றி எட்டு முறை சொன்னால் நல்லது.